Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கிய விருந்தினர் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, அவங்க வந்து nathiya srinivasan, மாநில பொதுச் செயலாளர், பாஜக. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பாஜக எப்படி செயல்படுது நம்ம சும்மா லைட்டாக ஆரம்பிப்போமே.
பாஜக மற்ற கட்சியை போல தமிழகத்தில் ஒரு நல்ல மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி பாஜக தமிழகத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்களுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமை பொறுப்புக்கு பிறகு அது குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்மளுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையுடைய பலனாக மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா பெரும் எழுச்சி வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ அதனால வந்து தமிழகத்தில் மற்ற எல்லா கட்சிகளையும் விட பாஜகவை வந்து இன்னைக்கு தமிழக மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே, அடுத்தது பாஜக தமிழகத்தில் மலரும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட உங்க கட்சி அண்ணாமலை வந்த பிறகு வந்து செயல்பட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா மலர்ந்துருச்சு. இன்னமும் வந்து தம் தமிழகத்துல
மலர்ந்துருச்சுன்னா எப்படி, கனவு இல்லையா?
எப்படி சொல்றீங்க, இன்னைக்கு நாலு எம்எல்ஏக்கள் நாங்க வச்சிருக்கோம், நாலு எம்எல்ஏக்கள் நின்று ஜெயிச்சிருக்கோம்.
இல்ல, ஓ, நாலு எம்எல்ஏக்கள் வச்சு நீங்க ஆட்சி ஜஸ்ட் ஃபார்.
அப்படி கிடையாது. தமிழகத்துல வந்து ஆட்சி மல த தமிழகத்துல வந்து தாமரை மலரவே மலராதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாலு எம்எல்ஏக்கள் கொண்டு வந்திருக்காங்க. நாளைக்கு எங்களுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய எழுச்சியான செயல்பாட்டு மூலியமாக கண்டிப்பாக தமிழகத்தில் தாமரையுடைய ஆட்சி மலரும் அப்படின்றது எங்களுடைய எதிர்பார்ப்பும் மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்கு.
ஓகே, அண்ணாமலையோட ஸ்டாண்டர்டும் சரி, அவருடைய வீரியமான பேச்சும் சரி, பல நேரத்தில் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படுகிறது. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது உண்மையை சொன்னா வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. அவர் பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஆதாரபூர்வமாகவும் அதே மாதிரி அறிவுபூர்வமாகவும் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளாக இருந்தாலும் சொல்லக்கூடிய பதில்களாக இருந்தாலும் அதாவது முகத்துக்கு நேராக முகத்தில் அறிஞ்சது போல சொல்றாரு. ஸோ அதை வந்து சில பேரால ஏற்றுக்க முடியல. அதனால வந்து அவருடைய அந்த பதில்களை வந்து சர்ச்சைக்குரிய பதிலாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவர் உண்மையை பேசுறாரு இல்லையா?
இல்லை, சர்ச்சைக்குரிய பதில்ன்றதை விட செய்தியாளர்களை வந்து சில டைம் தரம் தாழ்ந்து, அது ஒரு கோவையில் வந்து ஒரு பெண் இருப்பார், அந்த மாதிரி பேசினா அதுக்காக போராட்டம்லாம் நடத்துனாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு என்னன்னா, நீங்க பார்க்கக்கூடிய பார்வை தான் கண்ணாடி மாதிரி தான். அவரு சொல்லக்கூடிய பொருளை வந்து நீங்க வேற விதமா அர்த்தமா எடுத்துக்கிட்டு அதுக்கு நீங்க ஒரு பொருள் சொல்லும் போது கண்டிப்பா அதை ஆபீஸா பாக்குறவங்களுக்கு தப்பா தான் தெரியும். ஆனா சொல்லியிருக்கவங்களுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது
இல்லை, அந்த வார்த்தையும் உங்களுக்கு தெரியும்ல, அவர் என்ன சொன்னாருன்னு தெரியும்ல. அது ஆபாச வார்த்தைன்றது ஒரு, நீங்கள் பீங்க சென்னை தான் நீங்கள், ஸோ அந்த வார்த்தைக்கான அர்த்தம் வந்து நமக்கு தெரியும்ல.
இல்லை, அதாவது அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் செய்யக்கூடிய கிராமப்புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள் தான் அவர் பேசியிருக்காரு. எக்ஸாக்டா என்ன வார்த்தைன்றது எனக்குமே தெரியாது. ஆனா வந்து அப்படி வந்து யாரையுமே புண்படுற அளவுக்கு இது வரைக்கும் எங்க தலைவர் பேசினதில்லை. அப்படி வந்து அவர் விமர்சிக்கிறவங்களுக்கு வேற வேற விமர்சிக்கக்கூடிய வார்த்தைகள் தெரியல, வழி தெரியலன்றதுனால இதை ஒரு ஆயுதமா எடுத்துட்டு திமுகவுடைய ஆதரவாளர்களும் திராவிட கட்சிகளுடைய கைக்கூலிகள்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கூட இதை வந்து விமர்சனம் செஞ்சிருக்கலான்றது மக்களோட பார்வை. நாங்கள்
நீங்களும் அவருக்கு சளைக்காம வந்துட்டு திமுக ஆதரவாளர், திமுக உடன்பிறப்பு சொல்றீங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு கூலான கொஸ்டின். மகளிர் அணி எப்படி செயல்படுது பாஜகவில்? உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க? எப்படி கட்சியை கொண்டு போடுறதுக்கான வேலைகளை செய்றீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த எல்லா திட்டங்களுமே வந்து பெண்களை மையப்படுத்தி கொண்டு வந்த திட்டங்கள் தான். அதாவது எப்படி சொல்லணும்னா இப்போ ஸ்வச் பாரத் அப்படின்றது மூலியமா ஃப்ரீ டாய்லெட்ஸ் கட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெண்கள் வந்து அடுப்பு ஊதுறதுனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள் அதுல இருந்து அவங்க வந்து காப்பாற்றணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல கொண்டு வந்திருக்கக்கூடிய உஜ்வாலா திட்டமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி இப்போ நாங்க வந்து தமிழகத்தில் அதுவும் குறிப்பா வந்து இந்த ஒரு கோடி பயனாளிகள்னு சொல்லி ஒவ்வொரு பெண்களையும் பாரத பிரதமர் திட்டங்களால வந்து பயனடைந்திருக்கக்கூடிய பெண்களை போய் நேர்ல சந்திச்சு இது பாரத பிரதமரோட திட்டம் அப்படின்றத அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களோட ஒரு செல்ஃபி எடுத்து அதை நாங்கள் அப்லோட் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் தமிழகம் வந்து bjp தமிழகம் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல நாங்கள் இன்னைக்கு மகளிர் அணி கொண்டு போய் நிறுத்தியிருக்கோம். நாங்கள் இந்த பயனாளிகளை சந்திக்கும் போது நிறைய பெண்களுக்கு வந்து ஆவாஸ் யோஜனான்னு சொல்லி பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம், அது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பேர்ல இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த பயன் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து பிரதம பாரத பிரதமர் வீடுன்னு போட்டிருப்பாங்க, வீடு திட்டம்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது அது அவங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு தெரியாது. இது யார் உங்களுக்கு கொடுத்தான்னு கேட்டால் லோக்கல் கவுன்சிலர் கொடுத்தாரு அப்படின்னு தான் அவங்களுக்கு சொல்றாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு புரிதல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நாங்கள் ப அப்படி கிடையாது.
அப்போ கவுன்சிலர் நல்லா வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம்.
உங்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த இதுக்காக பணம் ஒதுக்கியிருக்காங்கன்ற விஷயங்களே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
அப்புறம் வந்து இது வந்து சும்மா இதை வச்சுட்டு போயிருக்காங்கன்ற அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட போயிட்டு நம்ம அதை சொல்லும் போது இந்த ஒரு பயனாளிகள் வந்து நம்ம பார்க்கும்போது தான் இந்த விஷயங்கள் வந்து நம்ம போய் புரிய வைக்க முடியுது.
ஓகே, இப்போ வந்து மகளிர் அணின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து நீங்கள் ஒரு வழக்கறிஞர் வேற, ஏன்னா இதில் கொஞ்சம் தெளிவான பதில் கிடைக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இப்போ குஷ்பு அவர்கள் வந்து திமுகவில் வந்து திமுக இல்லை தமிழகத்தில் மொத்தமாக வந்து மகளிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கட்சிக்குள்ளேயும் நிறைய பேருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இதற்கு முன்னாடி பல சர்ச்சைகள் வந்திருக்கு. உங்கள் காயத்ரி ரகுராமன் கூட இப்போ ஏடிஎம்கேல போய் சேர்ந்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது
இல்லை, பொத்தம் பொதுவாக திமுகவை குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்றது உங்களோட அஜெண்டாவா?
அப்படி கிடையாது. அதாவது தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது உண்மைதானே, மறுக்க முடியாத உண்மைதானே. ஏன் இதே த திருமதி kanimozhi அவர்கள் வந்து நம்மளுடைய டெல்லி பாராளுமன்றத்துக்கு வெளியில போய் சொல்லலையா? அதான் இந்தியாவிலேயே வந்து அதிகமான விதவைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம் தான் அப்படின்னு சொன்ன அதே kanimozhi அவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே எங்க கட்சிக்காரங்க நடத்தக்கூடிய ஆலையா இருந்தாலும் நாங்க இழுத்து மூடுவோம்னு வாக்குறுதி கொடுத்த அதே kanimozhi அவர்கள் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க டாஸ்மார்க் மூடுறேன்னு சொன்னீங்கன்னு கேட்டப்ப நாங்க அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ எத்தனை பெண்கள் இதனால பாதிக்கப்பட்டாங்க உங்களுக்கு கூட தெரியும். கடந்த வருடம் வந்து இருபத்தி மூணு பேர் வந்து மது அந்த கள்ளச்சாராயத்தினால இறந்து போனவங்க இருக்காங்க. அதே மாதிரி காலையில ஸ்கூலுக்கு போன ஒரு பிள்ளை, பத்தாவது படிக்கக்கூடிய பிள்ளை நைட்டு வீட்டுக்கு வரும்போது பிணமா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும்போது தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தானே சொல்லுவோம். ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரியை ஒரு இளைஞர் வெட்டிட்டு போலையா?
ஆவடியில. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதை குறிக்குது? அப்ப நீங்க வந்து தமிழகத்துல இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஆனா இவங்க வந்து இங்க இருக்க பெண்களுடைய நிலைமையை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா இவங்க இங்க இருந்து மணிப்பூர்ல இருக்க பெண்களுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பாங்க. இங்க நம்ம பக்கத்துல நடக்கிற வேங்க வயலை பத்தி குரல் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இங்க இங்க இருந்து சமூக நல்லிணக்கத்தை பத்தி இவங்க வந்து வேற மாநிலத்துல இருக்கிறத தான் பேசுவாங்க. ஸோ இவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் தான் இவங்க கையில எடுக்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுடைய மனநிலையமா இருக்கு. ஏன்னா நாங்க மக்களை போய் களத்துல பாக்குறோம், அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றாங்க. வீட்டுக்கு வீட்டை விட்டு கிளம்புற ஒரு பிள்ளை ஈவினிங் வரும்போது வீட்டுக்கு வரும்போது அது பத்திரமா வருமானது தெரியல. இன்னைக்கு தமிழகத்துடைய நிலைமை இப்படிதான் இருக்கு.
நீங்க சொல்ற பதில் வந்து ரொம்ப பீதியை கிளப்புற மாதிரி இருக்குல்ல, நீங்க அப்படியே அடிச்சு விடுற மாதிரி இல்ல இருக்கு. ஒரு சம்பவம் நடக்குது, சரி இரு சம்பவம் நடக்குது, அதற்காக வந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள்லாம் நல்லபடியா திரும்பி வராங்களான்னு ஒரு ஒரு அம்மாவும் பயத்துல இருக்கிற மாதிரிலாம் சொல்றீங்க.
அதாவது திமுகவில் வந்து சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க மக்களை போய் கேட்டா தெரியும். ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்க ஈவினிங் வரும்போது அவங்களுடைய ஸ்கூட்டி வந்து ஒரு இடத்துல இருக்கு. அவங்க வந்து விட்ட ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது பணமா வராங்க அப்படின்னும் போது நம்ம ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தானே நம்ம பதம் பார்ப்போம். அப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது முதலமைச்சர் அதுக்காக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, அதுக்கான அறிக்கையுமே கொடுக்கலையே. அப்ப அதை தானே சொல்ல வருவாங்க. ரெண்டாவது, திருமதி குஷ்பு அவர்கள் சொன்னது வந்து தமிழகத்தினுடைய பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து பேசியிருக்காங்க. நீங்க வந்து கட்சியை கொண்டு வந்து சேர்க்கிறீங்க. நீங்க சொல்லியிருக்கக்கூடிய மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம் அவர்கள் கூட கட்சியில வந்து சில கருத்து வேறுபாடுகள் காரணமா வந்து வெளியில போறேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர்த்து இங்க வந்து எனக்கு நான் அவங்க வந்து நிறைய நிறைய ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து எந்த பாலியல் சீண்டலுக்கும் அச்சுறுத்தல் ஆனாங்கன்னோ இல்லை அவங்க வந்து விக்டிமாவோ எதுவுமே சொல்லலை.
இல்ல அவங்க டேரிங்கா நிறைய ஸ்டேட்மெண்ட் எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்கல்ல,
அவங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னைக்கு அவங்க அதை இந்த கட்சியிலேருந்து வெளியில போயிருக்காங்க, மாற்றுக் கட்சியில சேர்ந்திருக்காங்க, அது அவங்களுடைய நிலைப்பாடு. ஸோ நாங்கள் பாஜகவில் தான் இருக்கோம், நாங்களும் நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து தான் வந்திருக்கோம். எங்களை மாதிரி இன்னும் நிறைய சகோதரிகள் இருக்காங்க, நாங்கள் எல்லாம் ரொம்ப சேஃபாக இருக்கோம்.
எல்லாருமே சேஃபா தான் இருக்கீங்க.
இன்னும் சொல்ல போனால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், எங்கள் கணவன் எல்லாருமே வந்து என்ன சொன்னால், நீங்கள் bjp யில் இருக்கீங்களா, ஓகே நல்லா தான் இருப்பீங்க, உங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்காதுன்னு நம்பி தான் எங்களை அனுப்புகிறாங்க. ஸோ எங்களுக்கு அந்த மாதிரி அச்சுறுத்தல் இருந்தால் நாங்கள் எங்கள் ப்ரொஃபஷனையும் தாண்டி வந்து இங்கே சர்வை பண்ணி இருக்கு இவ்வளோ காலம் கடந்து வந்திருக்க முடியாது இல்லையா? ஸோ நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம், நீங்கள் பயப்படாதீங்க.
சரி, நாங்க பயப்படல. உங்களோட திருச்சி சூர்யா அவர்களும் உங்களோட முக்கிய நிர்வாகியும் ஒரு ஒரு ஆபாசமா பேசிக்கிட்டது, அவரை கட்சியிலேருந்து விலக்கி வச்சது, அந்த விஷயம்லாம் இருக்குல்ல. நான் அதை ரிப்பீட் பண்றேன்னு சொல்ல, நீங்க சொன்னதுக்கு எடுத்து மேற்கோள் காட்டி நான் பேசுறேன்.
அதாவது ஒரு அவங்களுடைய தனிப்பட்ட
பெண்களுக்கு நீங்க இவ்வளோ பயபக்தியா பேசணும், பெண்களை மதிக்கணும்னு சொல்றீங்க, அது எல்லா கட்சிக்கும் எல்லா குடும்பத்துகளுக்கும் தெரியும். பட் இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது ஒருத்தரை நீக்கிறதும் அதுல உங்க ஸ்டாண்ட் வந்து வேற மாதிரில இருந்தது.
அப்படி கிடையாது. அது அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட விஷயம். அதுக்காக வந்து கமிட்டி போட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாங்க, ரெண்டு பேரும் நடந்த விஷயங்களை பத்தி பேசினாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பட்சத்துல ரெண்டு பேருமே சுமூகமா போய் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அப்போ அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லையே.
ஓ, அதற்காக அப்ப பெண்கள் எல்லாருமே பாதுகாப்பா இருக்கீங்க. ஓகே,
இங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க மகளிர்.
மகளிர். ஓகே, உங்க மகளிர் அணியை வந்து எப்படி நீங்க பலப்படுத்துறீங்க? கூட்டத்துக்கு ஆள் சேர்த்து கூட்டு வரீங்களா, இல்ல நிஜமா எப்படி அவங்கள நியூ மெம்பர்ஸ் என்ரோல் பண்றீங்க?
நீங்க வந்து எங்க கூட ஒரு நாள் களத்துல வந்தீங்கன்னா தெரியும். நாங்க ஏதாவது ஒரு இப்போ வந்து எங்களுக்கு வந்து வாக்காளர் சேர் சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நியூ ஓட்டர்ஸ் டிரைவ்னு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நடத்த சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் போய் களத்தில் போயிட்டு இந்த மாதிரி புது வாக்காளர் சேர்க்கை இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு போர்டு வச்சு நாங்கள் உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன். பொதுமக்கள் வந்து அவங்களா வராங்க, அவங்களா வந்து தன்னார் தன்னார்வத்தோட வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து bjp யில சேருங்க.
எங்களை சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம், நடந்திருக்கு. நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் எங்க கூட வாங்க, நீங்கள் தாராளமாக எங்கள் கூட வாங்க.
நிஜமா? ஆ, ஒரு நாள் வந்தால் நீங்கள் பண்ண கண்டிப்பாக வருவேன்.
லைவ் போட்டிருக்கேன் நான் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ்லேயே வந்து அவங்களே வந்து என்ன எங்களை வந்து மெம்பர்ஸாக சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி நான், அதாவது நீங்கள் நினைக்கிற பாஜக இப்போ கிடையாதுங்க.
ஆ ம்
நாங்கள் நிறைய ஸ்டேஜை தாண்டி, அதாவது நீங்கன்னா உங்களை நீங்கள் வந்தால் உங்களை கிடையாது எல்லா, அதாவது இந்த பாஜக வந்து வளரலன்னு சொல்லி விமர்சனம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான பதில தான் நான் சொல்கிறேன்.
நாங்கள் எதுவும் நினைக்கல, பொதுவான கேள்விகள் தான். ஆ ஆ ஆ விமர்சனம் பண்ணுறவங்கள. ஆ
நீங்கள் நினை நினைச்சிருக்கக்கூடிய பாஜக இப்போ கிடையாது. நாங்கள் அதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப மேலே வந்திருக்கோம் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அந்த வீர நடையில. ஸோ அதனால வந்து மக்கள் வந்து தானாக தான் வராங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது மக்கள்கிட்ட இவ்வளோ ஒரு எழுச்சி இருக்கிறது எங்களுக்குமே சந்தோஷமா இருக்கு, உத்வேகமா இருக்கு. ஓகே, நம்ம நல்ல பாதையை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம், நம்ம ஒழுங்காக தான் போயிட்டு இருக்கோம், நம்ம கட்சி ஒரு தெளிவான பாதையில தான் போயிட்டு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து தானா வந்து நாங்கள் bjp யில இருக்கோம்னு சொன்னது போய் இன்னைக்கு நாங்கள் bjp யில இருக்கோம்னு சொல்லக்கூடிய நிலைமையை வந்து இன்னைக்கு பாஜக எடுத்திருக்கு அப்படின்னா அதுதான் வந்து உண்மையும் கூட.
ஓகே, உங்களோட எல்லா விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக அப்படியே சூடாகவும் பதில் சொல்கிறீங்க. அடுத்த விஷயம், இப்போ வந்து பாஜக இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல். rahul gandhi மோடியா எப்படி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட ஸ்டாண்டு எப்படி? உங்களோட ஸ்டாண்டு bjp தான், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எங்களை விட்டுடுங்க, நீங்க எங்களை விட்டுடுங்க, ஒரு பாமர மக்களை போய் நீங்க கேளுங்க அடுத்து யார் வருவாங்கன்னா அவங்களுடைய பதில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் திரும்பவும் வருவாருன்னு தான் சொல்றாங்க.
திருப்பி வந்துருவாருன்றீங்களா?
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பத்தாண்டு காலத்துல நீங்க ஆயிரம் விமர்சனம் எங்க மேல வச்சிருந்தாலுமே எங்க கட்சியில இருந்து ஊழல்னு ஒரு விஷயத்த நீங்க உங்களால சொல்லவே முடியாது. அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா ஆதாரமே இல்லாம நீங்க பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போறதுக்கும் இந்த இத்தனை இந்த பத்து வருஷத்துல வந்து பாரத பிரதமர் வந்து கொண்டு வந்த திட்டங்கள் வந்து மக்களை போய் நேரடியா சந் தொட்டிருக்கிறதுனால இன்னைக்கும் வந்து நிறைய பெண்கள் பெண்கள் நினைக்கிறாங்க பாரத பிரதமர் வரணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வைக்கக்கூடிய மீட்டிங்லலாம் வந்து ஏதோ நாங்கள் வந்து மத் மற்ற மதத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்லாம் சொன்னாலும், ஆனால் எங்களுக்கு மற்ற மதத்துலேருந்தே பெண்கள் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு மோடிஜி அவர்கள் திரும்பவும் வந்து பாரத பிரதமராக வரணும்னு ஆசைப்படுறாங்க.
இப்போ இந்த ராமர் கோயில் குடமுழுக்குக்கு அப்புறம் பாஜகவோட இது எப்படி இருக்கு பொதுமக்கள் மனநிலை?
அதாவது அதுதான் இப்போ நிறைய பேர் சொன்னாங்க ராமர் வந்து எங்கத்தி கடவுளா, நீங்கள் ஏன் வந்து இது பண்ண, அதாவது இங்கே வந்து நிறைய பேர் இன்னமும் ராமசாமி அப்படின்னு சொல்லி நிறைய ராமரை வச்சு பேரெல்லாம் வந்து இன்னமும் நம்ம கிராமப்புறங்களை பார்த்துருக்கோம். இங்கே எஸ்பெஷலி சென்னையில்
ஆனா அது ராமரை குறிப்பிடுறது கிடையாதுல்ல, ராமசாமின்னு பேர் வைக்கிறதுல ராமர் கிடையாதுல்ல.
அப்படி கிடையாது. சரி, நீங்கள் ராமசாமி விட்டுடுங்க, இங்கே இன்னைக்கு சென்னையில் ராமர் கோவில் இல்லையா, ராமருக்கான கோவில் இல்லையா?
ம் ம்
ஸோ இந்த ராமர் கோவிலை வந்து திருப்பி கொண்டு வந்ததுனால எல்லாருக்குமே வந்து அவங்களே ஒரு ஜெயிச்ச ஒரு ஃபீல். அதாவது இது வந்து இந்துக்களுக்கான அடையாளம்னு கிடையாது, இது எல்லாருமே பெருமையா வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இத்தனை ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு வந்து அது ஒரு அடையாளமாக, இந்தியாவினுடைய அடையாளமாக அடையாளமாக கூட பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து மோடிஜி அவர்கள் செஞ்சிருக்காங்க. அது நம்ம எல்லாருமே வந்து பெருமைப்பட பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி விவாதம் ஆஃப் the ரெக்கார்டாக பேசிகிட்டு இருக்கும்போது ஏன் அவங்கள தான் வரணுமா அப்படின்னு கேட்கல. நீங்கள் ஒரு பத்து வருஷம் இருந்துட்டீங்கல்ல, ஏன் rahul gandhi வரக்கூடாதா? இதுவும் பொதுவான கேள்வி தான், என்னோட தனிப்பட்ட கேள்வி, நீங்கள் நினச்சிக்காதீங்க.
அதாவதுங்க, rahul gandhi வரக்கூடாதா அப்படின்றது வரக்கூடாது அப்படின்றது எங்களுடைய எண்ணம் கிடையாது. வந்தா பரவாயில்ல, மக்கள் வந்து அவர் சரியான தலைவரா நினைச்சாங்கன்னா கண்டிப்பா தேர்ந்தெடுக்க போறாங்க. ஆனா அவங்களுடைய செயல்பாடுகளும் அவருடைய தனிப்பட்ட செயல்பாடுமே அவர் வந்து ஒரு பிரதமருக்குரிய ஒரு வேட்பாளரான்னு கேட்கும்போது நகைப்புக்குரியதா தானே இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா வந்து நீங்க வந்து
நீங்கள் அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. நீங்கள் அவரை பப்பு பப்புன்னு பாதி மீடியா ஹேண்டில் பண்ணி ப்ரொபகண்டா பண்ணுறீங்க. சோஷியல் மீடியாவுக்கு பேர் பெற்றவர்கள் bjp.
வய வயநாட்டுல, ஐயோ நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே, திமுக ஐடி விங்க விடுவாங்க, ஓ அவங்கள விடவா வந்து bjp இது பண்ணிட்டாங்க.
இல்லை இல்லைங்க, ஓப்பனா நான் வந்து இதுக்குன்னு சொல்ல, உங்க ஐடி விங்க வேற லெவல்ல வச்சிருக்கீங்க.
நல்லது. அப்ப bjp தமிழகத்துல வளர்ந்துருக்குன்னு, அப்ப தமிழகத்துல bjp வளர்ந்துருக்குன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான்.
அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே நீங்க தான் நேஷனுக்கு.
இதுதான் பதில். அதாவது வயநாட்டுல வந்து
என்ன வச்சே பதில போடுறீங்க நீங்க. ஆ சரி,
வயநாட்டுல வந்து அவர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து மக்கள் வந்து அவரை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த தொகுதி மக்களுக்கு என்ன பண்ணாரு அவரு? ஃபுல்லா வந்து ஜ ஜூடோ யாத்திரான்னு சொல்லி ஊர் ஊரா சுத்தினாரு. அதனால எந்த பயனுமே கிடையாது. இன்னைக்கு ஐஎன்டி
இப்போ நீங்க கூட என் மண் என் மக்கள்னு அண்ணாமலை அவர்கள் போறாரு. அதுல வந்து ஒரு வயதான பெண்மணி வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த மனு கீழே கடந்ததா நியூஸ் வந்து வந்தது.
அதாவது பல கைகள் மாறும்போது அதை எடுத்து வைங்கன்னு சொல்லும்போது தவறுதலா அது வந்து மிஸ் ஆயிருக்கலாம். அது இதை ஒரு காரணமா வச்சு நீங்க அந்த மொத்த நடைப்பயணத்தையுமே வந்து நீங்க வந்து அதை வந்து தகர்த்துற மாதிரி பேசுறீங்க இல்லையா?
மொத்தத்தையும் காலி பண்ண. சரி சொல்லுங்க. சரி. ஆ இல்ல இல்ல தகர்க்கிறதாக நான் பேசல, சொல்றேன் நான் விஷயங்களா.
அது கிடையாது. அதாவது நோக்கம், அதாவது நோக்கம் வந்து என்ன, இன்னைக்கு வந்து அவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஆளும் கட்சி கிடையாது. அதே மாதிரி ஒரு பெரிய வாரிசோட தலைவர் கிடையாது, பையன் கிடையாது.
இல்ல, தமிழகத்துல பாஜக வந்து அண்ணாமலை வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு என்பது மறைக்கப்படாத உண்மை. அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். அதாவது வந்து சில ஜேர்னலிஸ்ட் மாதிரி எப்படி அப்படின்லாம் நம்ம நம்மளும் அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத நியூட்ரலாக சொல்லுவோம். அதாவது அடி, அதாவது இவர் வர்றதுக்கு முன்னாடி எல் முருகனே மொத்தமாக பாஜகவோட பிம்பத்தையே உடைச்சிட்டாரு. ஒரு ச ஒரு சார்புடைய இவங்களுக்கு தான் வந்து இந்த கட்சி சொந்தன்றதை உடைச்சு எல்லா லெவல்லையும் இறக்குனாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து போராடி அவர் அவரோட ஸ்டாண்டர்ட் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தார். அவர் அவர் வந்து பெங்களூர்ல வந்து புலியா இருந்தார், சிறுத்தையா இருந்தார், அதெல்லாம் வேற. இப்போ வந்து ஒரு எல்லா இதுக்கும் dmk ஃபைல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபகண்டா பண்ணி, அதாவது தெரியாத கிராமத்துலேயும் பாஜக கொடி பறக்குது.
இதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் சில விஷயங்கள் வந்து சைல்டிஷா இருக்குல்ல.
அப்படி கிடையாது. அதாவது ஒரு அரசியல் தலைவராக அவர் சொல்லக்கூடிய பதில்கள் வந்து ஆணித்தனமாக பசுமரத்துல அடிக்கிற ஆணி போலதான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு திமுக போல ஒரு பெரிய கட்சியோடு இன்னைக்கு எப்படிங்க, இப்ப நீங்களே சொன்னீங்க இல்லையா, இன்னைக்கு அவருடைய வருகைக்கு அப்புறமா வந்து ஒரு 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 மாற்றத்தை வந்து அரசியல், அதுவும் தமிழக அரசியல் ஏற்படுத்தியிருக்காருன்னா அது அவருடைய அப்ரோச் தானே காரணம் அதுக்கு. அப்ப அப்படி அவர் பேசும்போது எல்லாமே வந்து
அரசியல்ல மாற்றத்தை கொண்டு வந்தாருன்னு சொல்ல, உங்க பாஜகல
மாற்றத்தை அரசியல்லையும் மாற்றத்தை கொண்டு வரதான் போறாரு, கொண்டு வரத்தான் போறாரு.
கொண்டு வருவார் வருவார் மேபி.
அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. அதுக்கு உதாரணம் தான் வந்து இப்ப ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே கூட அதுக்கு ஒரு முன்னு, அதுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அச்சாணி மாதிரி கூட நீங்க வச்சுக்கோங்களேன். ஆனா அதை தாண்டி நீங்க கேட்டீங்க இல்லையா, இப்ப ஏன் வந்து அவர் பப்புக்கு வாய்ப்பே கொடுக்கல. இன்னைக்கு தமிழகத்துல வந்து திமுக கூட்டணியால வந்து congress தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் எல்லாம் தேடுறாங்க மக்கள். உதாரணத்துக்கு ஜோதிமணி அவர்கள் அவங்க ஏரியால போக சொல்லுங்க, எங்கன்னு சொல்லி கேட்கலையா? அது மக்களை சந்திக்கிறதுக்கு பயந்துட்டு அவங்க ஓடி போலையா? அதே மாதிரி இன்னைக்கு தமிழ் தங்கப்பாண்டியன் அவர்கள் இன்னைக்கு எனக்கு இந்த தொகுதி வேண்டாம், எனக்கு வேற தொகுதி கொடுங்கன்னு இன்னைக்கு கேட்கலையா? ஸோ இவங்க யாருமே மக்களை சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லை, தயாராகவும் இல்லை. ஏன்னா இவங்க சொல்லியிருக்கக்கூடிய எந்த விஷயங்களுமே நீங்க நிறைவேற்றலை. ஸோ அப்போ மக்களை போய் இவங்க பார்க்கறதுக்கும் இவங்களை சந்திக்கிறதுக்கும் தைரியம் இல்லை. அதனால தான் இவங்க வேற தொகுதியை கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இந்த பிரதமர் வேட்பாளருக்கு தகுதியான நபராக மக்கள் பார்க்குறாங்க. அடுத்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்முடைய kanimozhi அவர்கள், அதாவது நம்முடைய முதலமைச்சர் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்து நடத்துறாரு அப்படின்னா அதுக்கு அப்படியே சளைக்காம அவருடைய தங்கச்சி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் மட்டும்தான் பண்ணாங்க. தூத்துக்குடியில வந்து அந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை போயிட்டு இவங்க சந்திக்கலையே, இந்த சைடு தண்ணியா இருக்குன்னு சொல்லி இவங்க எல்லாம் போயிட்டு வேற பக்கமா போய் சுத்திக்கிட்டு மக்களை சந்திக்கிறதுக்கு இவங்க தயாராக கூட இல்லை. ஸோ அதனால மக்கள் கொதிச்சு எழுந்து நடுரோட்டில் வந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கீதா ஜீவன் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஹோட்டல் ரூமுக்குள்ள நான் வந்து வேலை செய்யற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஹோட்டல் ரூம்ல போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்து அதை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இந்த அரசாங்கமும் சரி, இந்த கூட்டணி தலைமையும் சரி, இவங்க எல்லாருமே ஃபோட்டோ ஷூட்டு கொடுக்குற முக்கியத்துவத்தை மக்களை சந்திக்கிறத கொண்டு போய் கொடுத்திருந்தா கூட மக்கள் இவங்களுக்கு வந்து அடுத்த தடவை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க இவங்க ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு. ஆனால் இவங்க அதெல்லாம் பண்ணாம மக்களை வந்து முழுக்க முழுக்க வாக்கு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்திக்கிறதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்க, கடந்த கால ஆட்சியில வந்து மக்கள் மறந்துடுவாங்க இல்லையா, ஸோ ம எல்லாத்தையும் வந்து நெருக்கத்துல போயிட்டு நம்ம ஏதாவது கொடுத்தா மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
இப்போ உங்க கட்சியில இருக்கிறவங்க யாரும் போட்டோ ஷூட்டே பண்றதில்ல, எல்லாமே கரெக்டாக மக்களை சந்திச்சு தான் நீங்க போராட்டத்துல வரீங்க.
அதாவது நாங்க செய் இப்ப நாங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, எங்க ஏரியால இப்போ எங்க பகுதி மக்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்காங்க, நான் போய் நான் நலத்திட்டம் பண்றேன், அதை ஒரு நாள்
இல்ல அவங்க போட்டோ ஷூட்டு தான் பண்றாங்கன்னு பொத்தாம் பொதுவா அடிச்சு விடுறீங்களே. அவங்க வந்து தண்ணியில இறங்கி வேலை செஞ்சாங்கல்ல kanimozhi அவர்கள்லாம்.
kanimozhi நீங்க வாங்க தூத்துக்குடிக்கு என் கூட, kanimozhi அவர்கள் எந்த இடத்துல வந்து மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்க இறங்கி வேலை செஞ்சாங்க. மூணு நாள் கழிச்சு தாங்க இவங்க போனாங்க. மூணு நாள் கழிச்சு போயிட்டு சாப்பிட்டுட்டு இருந்த பிஸ்கெட் பேக்கெட்டுக்கு ஆறுல பின்னாடி இருக்கிற வந்து வாங்கி இவங்க கட்சி அந்த யாரோ ஒரு சகோதரர் வர்றாரு அவர்கிட்ட வாங்கி கொடுக்குறாங்க. அப்ப நீங்க மக்களை எந்த அளவுக்கு துச்சமா நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. மழை பெஞ்சு ஒருத்தருக்கு எப்போ அவங்களுக்கு தேவையோ அந்த கா அந்த நேரத்துல நீங்க போய் அங்க நிக்காம எல்லாம் முடிஞ்சு செட்டில் ஆன பிறகு அப்புறம் நீங்க அங்க போய் நின்று என்ன பயன், யாருக்காக நீங்க அங்க போறீங்க? அப்ப அதை நாங்க போட்டோ ஷூட்டுன்னு தானே சொல்லுவோம். எங்களுடைய மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள், அதே மாதிரி இன்னும் நிறைய சகோதரர்கள், அப்புறம் நான் என்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அந்த களத்துல போய் நாங்க நின்னோம். முழங்கால் அளவு தண்ணியில, நெஞ்ச அளவு தண்ணியில இறங்கி நாங்க போய் வேலை செஞ்சோம்.
இல்லை, ஃபோட்டோ ஷூட்டு ஃபோட்டோ ஷூட்டுன்றீங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜில் தான் பண்ணுற வேலையை வெளியில் மக்களுக்கு செயல் காட்டி ஆகணும். சோஷியல் மீடியாவில் இந்த கைக்கு பண்ணுறது அந்த கைக்கு தெரியாமல் இருக்கிறதுல அந்த காலம். இன்னைக்கு வந்து எல்லாருமே எந்த விஷயம், நீங்கள் கூட இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு கூட்டம் நடத்துனீங்க, vanathi srinivasan, நல்ல கூட்டம், ஹெவி க்ரௌடு. அதை வந்து பொத்தாம் பொதுவாக நீங்கள் காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டம், ஃபோட்டோ ஷூட்டு கூட்டம், bjp யை வளர்க்கறதுக்காக வேற ஒரு விஷயம் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகலாம்ல, அவங்க சைட்ல இருந்து விமர்சனம் வரும்ல.
அதாவது செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து புகைப்படமா எடுத்து போடுறத வந்து யாரும் தப்புன்னு சொல்லல. ஆனா எதுவுமே செய்யாம எதுவுமே செய்யாம நீங்க புகைப்படமா போடுறதை தான் நாங்க வந்து போட்டோ ஷூட்னு சொல்றோம்.
வேலையே செய்யாம பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க குற்றச்சாட்டு.
நீங்க செய்யக்கூடிய வேலைகள் உண்மையா இருக்கும் பட்சத்துல நீங்க போடுங்க, மக்கள் பார்க்கட்டும் நீங்க எந்த அளவுக்கு களப்பணி செய்றீங்கன்னு. ஆனா எதுவுமே செய்யாம நான் வந்து வந்து இன்னைக்கு கூட ஸ்பெயின் போயிட்டு வந்த முதலமைச்சர் வந்து நல்லா போட்டோ ஷூட் தான் கொடுத்துட்டு போயிருக்காரு. என்ன சொன்னாரு, மோடிஜி வந்து இந்த மாதிரி நானூறு சீட் வின் பண்றதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, பார்த்தேன், ரசிச்சேன், படித்தேன், இதெல்லாம் என்ன கவிதை சொல்ற முதலமைச்சருக்கான ஒரு, நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு குழந்தைத்தனமா பேசுறாருன்னு. முதலமைச்சர் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஒரு முதலமைச்சர் மாதிரி பேச சொல்லுங்க.
சரி, இப்போ நீங்கள் சிஎம் வந்து என்ன மாதிரி பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இல்லை இல்லை மோடி வரவே மாட்டாருன்னு டேரிங்க. அவர் வந்து ரசிச்சா வச்சா எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்டு சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கிறாரு.
ஏங்க இன்னைக்கு ஸ்பெயின் போயிருக்காரு, முதலீடு மாநாட்டு முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு எவ்வளவு பணம் கொண்டு வந்தாருன்னு இன்ன வரைக்கும் வெள்ளை அறிக்கை கொடுக்கல. ஏற்கனவே போயிட்டு வந்தாங்க, துபாய்க்கு போயிட்டு வந்தாங்க, அதோட வெள்ளை அறிக்கையுமே இனிமே கொடுக்கல. வெறும் ஒரு மூணாயிரம் கோடி நாலாயிரம் கோடி இதுக்காக நீங்க இவ்வளவு செலவு பண்ணி இங்க இருந்து அங்க போய் நீங்க போயிட்டு வந்துட்டு அதை பத்தி பேசாம நான் பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன்னு சொல்லி இது மாதிரி கவிதை சொல்றதுக்காக உங்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. ஆக்கப்பூர்வமா நீங்க மக்களுக்கு என்ன பண்ண போறீங்கன்றத இப்ப வரைக்கும் நீங்க சொல்லல, செய்யவும் இல்லை. மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அடுத்த முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்து நான் எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்றேன்னு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ வரைக்கும் நீங்க போயிட்டு வந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு எந்த அளவுக்கு நீங்க முதலீட்டாளர்கள் இழுத்தீங்க, எந்த அளவுக்கு நீங்க அதுல இருந்து வருவாய் எடுத்தீங்க, இன்னும் நீங்க மக்களுக்கு சொல்லவே இல்லையே. அப்ப நீங்க அதெல்லாம் கேட்டுட்டு இதை கேளுங்க, அப்புறம் நாங்க பதில் சொல்றோம்.
ஓகே, இப்போ நம்ம ரொம்ப ஹாட் ஆகிட்டீங்க. அடுத்தது நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கே வருவோம். உங்கள் கூட்டணி, அதாவது ஏடிஎம்கே bjp மறைமுக கூட்டணின்றாங்க, அந்த கூட்டணின்றாங்க. இன்னொன்று இன்னும் கேட்ஸ் are still open சொல்லிட்டு amit shah சொல்கிறாரு. இங்கே வந்து நம்ம ஜெயக்குமார் என்ன சொல்கிறாங்க, கேட்டு மூடி பல நாள் ஆச்சுன்றாரு, வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுக்கு நீங்கள் அவங்கள எதிர்பார்த்து ஒரு கெஞ்சுற மாதிரி ஒரு தோணல் மக்கள் மனசில் வராதா?
அதாவது எங்களுடைய தேசிய தலைவர் திருமதி vanathi srinivasan அவர்கள் சொன்னது மாதிரி இது வந்து தேசிய கட்சி, இங்க வந்து தேசிய தலைவர் இருக்காங்க, அதுக்கு குழு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து டிசைட் பண்ணி எந்த கூட்டணி வந்து இந்த என்டிஏ கூட்டணியில வந்தா வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்களோ, எந்த கூட்டணியோட வந்து நம்ம செயல்பட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த கூட்டணியோட கண்டிப்பா வந்து வந்து கூட்டணியோட வந்து தேர்தலை சந்திக்க போறதுன்றது உறுதி. ஆனா வந்து அதுல யார் வருவாங்க யார் வரமாட்டாங்கன்றது தலைவர்கள் முடிவு பண்ண வேண்டிய விஷயம் இல்லையா? ஸோ அது வந்து அவங்க தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதை தான் நம்ம கட்டுப்பட்டு அதுக்கு தான் நம்ம போகணும்.
தலைமை முடிவு பண்ணது. நீங்க மற்ற எல்லா விஷயத்துக்கும் நீங்க கருத்து சொல்றீங்கல்ல, ஏடிஎம்கே இல்லைன்னா உங்களால தேர்தலை சந்திக்க முடியாதா?
அதாவது இன்னைக்கு எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க, இது வந்து இந்த என்டிஏ கூட்டணி வந்து நாங்கள் உருவாக்குனது, இது எங்க வீடு, இந்த வீட்டுக்கு வந்து எல்லாருமே வாங்க, எல்லா வாச கதவு ஜன்னல் கதவு எல்லாத்தையும் நாங்கள் திறந்து வச்சுக்கணும், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் அப்படி பார்த்தா அப்போ இன்னும் கேட்டு மூடலன்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் எங்கள் என்டிஏ கூட்டணியில் வர விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாமே வரலாம். வரவே மாட்டேன்னு சொல்றவங்களும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் யார் வேணாலும் வரணும்னு நினைக்கிறவங்க வரலாம் அப்படின்றது தான் தலைவர் சொல்லியிருக்க கூட, அதை நாங்களும் வரவேற்கிறோம்.
உங்க உங்க தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கு?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தனிச்சு நிற்க சொன்னாலும் நாங்கள் இறங்கி களம் காணக்கூடிய இருக்கோம்.
ஹாப்பியா இறங்கி அடிப்பீங்க,
கூட்டணியாக இருந்தாலும் சரி, தலைமை என்ன சொல்றதோ அது கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடிய அளவில் இருக்கும். இன்னைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட பூத்துக்கு வந்து எங்கள் பூத்து கிளைகளை வந்து நாங்கள் வந்து வலுப்படுத்துறது தான் வந்து அதிக கவனம் செலுத்திட்டு இருக்கோம். அதை தான் நாங்கள் இப்போ எங்களோட தலையாய கடமையாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து கூட்டணியா அப்புறம் வந்து தனித்தா அப்படின்றத பற்றிலாம் கவலை இல்லை.
அதை பத்தி கவலை இல்லை.
எங்கள் தலை எங்கள் தலைமை என்ன சொல்லுதோ அதை வந்து எதிர்நோக்கி தேர்தலை தேர்தலை சந்திக்க நாங்கள் இத்தனைக்கும் நாற்பது இடத்துலையும் வந்து தனிச்சு நிற்க சொன்னாலும் நீங்கள் வேலை செய்ய சொன்னாலும் எங்களுக்கு ஹாப்பி, நாங்கள் இறங்கி வேலை செய்ய ரெடியாக இருக்கோம்.
சோலோனா சோலோ, கூட்டணினா கூட்டணி.
இல்லை கூட்டணி கூட்டணியோடு நீங்கள் இணைஞ்சு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு தேவை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயும் வந்து இதே பாரத பிரதமராக வந்து இந்தியன் திருநாட்டுக்கு வரணும், இன்னும் நிறைய விஷயங்கள் நாட்டு மக்களுக்காக செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய விருப்பம்.
ஓகே, நீங்கள் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன். அப்புறம் நம்ம விஜயோட அரசியல் என்ட்ரி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சீனியர் பொலிட்டீஷியன்லாம் இல்லை சார், பொலிட்டீஷியன் அவ்வளோதான். அதாவது இது வந்து இது வந்து
பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கீங்களா? அப்போ சீனியர் பொலிட்டீஷியன் தான். இப்போ எல்லாருமே சீனியர். பத்து வருஷம் தாண்டினாலே, அஞ்சு வருஷம் தாண்டினாலே சீனியர் சொல்லிக்கிறாங்க.
அதாவது இது வந்து ஜனநாயக நாடு. யாருக்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாம் வரலாம். ஆனால் வந்து அதுல நம்ம கருத்து சொல்ல முடியாது. மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்காக வந்து இந்த அரசியல் களத்தை வந்து கையில எடுத்தாங்கன்னா அது வரவேற்க வேண்டிய விஷயமா தான் இருக்கும். தனிப்பட்ட சுயலாபத்துக்காக இல்லாம மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சு வந்தாங்கன்னா ஓகே, வரவேற்கலாம்.
இப்போ விஜய் வந்து உங்கள் கூட்டணிக்கு வந்தாருன்னா அவங்க எப்படி இருப்பீங்க? சும்மா ஒரு கேள்விதான்.
அதாவது விஜய் கூட்டணிக்கு வர்றதோ வராதது அது அவருடைய விஷயம், நீங்க அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்
அவர் அவர் வந்தா ஓகே, யா அதான் சொல்லிட்டோமே நாங்க, எங்க கதவுகள் ஜன்னல் எல்லாம் திறந்திருக்கு, யார் வேணாலும் வரலாம்.
விஜயும் வரலாம், RAJINI வரலாம், கமலஹாசன் யார் வேணா வரலாம்.
யார் யாரு யாரு வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே வரலாம் அப்படிதான் நாங்க சொல்றோம். அதே மாதிரி இந்த என்டிஏ கூட்டணியை பற்றி பேசும்போது ஐஎன்டி கூட்டணி பற்றி சொல்லியே ஆகணும். நம்ம ஐஎன்டி கூட்டணி வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது, ஆமாம், ஏன்னா அடுத்து நீங்கள் அங்கே தான் வருவீங்கன்னு தெரியும்.
அதான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க.
இந்த என்டிஏ கூட்டணி வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுமோ அதில் தான் இருக்கும். எங்களுக்கு வந்து இன்னும் மெஜாரிட்டி வந்து இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் ஐஎன்டி கூட்டணி அப்படி கிடையாது. ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஹெவியாக ரொம்ப ஆக்ரோஷமாக பாரத பிரதமருக்கு எதிராக வந்து நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்னு சொல்லி எல்லாம் வந்தாங்க.
கிராண்ட் ஓப்பனிங்.
பட் ஆனால் இவங்க ஒரு ஒருத்தராக கேண்டிடேட் வந்து இவங்களா இருப்பாங்களா அவங்களா இருப்பாங்கன்னு சொல்லும்போது இவங்களுக்குள்ளேயே நிறைய கருத்து வேறுபாடுகள். இதுதான் வந்து எங்கள் தலைவர் அப்போவே சொன்னார், அடுத்த ஆறு மாசத்துல இந்த கூட்டணி, எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி இந்த கூட்டணி இன்னும் ஆறு மாதம் தொடர்ந்தா பாருங்க அப்படின்னு.
எந்த தலைவரும் கொஞ்சம் சொல்லுங்க. அண்ணாமலையா?
இப்போ பார்த்தீங்கன்னா கூடாரமே காலி ஆயிடுச்சு. திமுகவையும் காங்கிரஸையும் இன்னும் ஒரு சில கட்சியை தவிர்த்து அங்கே யாருமே கிடையாது. ஸோ இதுவுமே எலெக்ஷன் வரைக்கும் நீடுமா நீடிக்குமான்றதே தெரியல, கேள்விக்குறிதான்.
ஓகே, உங்களுடைய ஆழமான கருத்துக்களை புரிகிற மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷமாகவும் ஆவேசமாக சொன்னீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் இது போன்ற ஒரு சூடான விவாதத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.